ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு அப்டேட் தாங்க கங்குவா படத்துலேருந்து நமக்காக வந்திருக்கு. சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அசம்பிள் ஆகுங்க இந்த ஒரு வீடியோவுக்கு. கண்டிப்பாக தரமாக இருக்கும் இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது வந்து. அது என்ன அப்டேட் அப்படின்றத வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்ஸாக பார்த்துக்குருவோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம all in one சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யாண்ணா பற்றின வீடியோஸ் எல் எது வந்தாலும் எந்த அப்டேட் வந்தாலும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம் நம்ம சேனலில் டக்கு டக்குன்னு. நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்டேட் தரமான அப்டேட் என்ன அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ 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 ஐயோ, என்னயா இது அப்டேட்டு அந்த மாதிரி இருக்குது. அப்படி ஒரு அப்டேட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கங்குவா படத்தில் கிளைமேக்ஸில் வந்து ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்க. எப்பா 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 எப்பா, அந்த சம்பவத்துக்காகவே மரண வெயிட்டிங்க. அந்த ஒரு நியூஸை கேட்கும்போதே அப்படியே வெயிட்டிங்லேயே வெறியாகுது. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, கங்குவாவோட கிளைமேக்ஸில் வந்து கார்த்தி அண்ணாவோட என்ட்ரி இருக்குது, கண்டிப்பாக சம்பவம் இருக்குது, நொறுக்கு அந்த மாதிரி ஒரு நியூஸுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது கங்குவாவோட கிளைமேக்ஸில் வந்து கார்த்தி அண்ணா அவர்களோட கேமியோ கண்டிப்பாக இருக்குங்க. அது வந்து சோசியல் மீடியா வட்டாரங்களோ இல்லை தமிழ் தமிழ் சினிமா வட்டாரங்களோ சொல்லலை, அந்த ஒரு கங்குவா படத்தில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை வந்து இப்போ சோசியல் மீடியாவில் ரிவீவல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அப்டேட் வந்து வந்திருக்கு. அதாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, கங்குவாவில் வந்து கிளைமேக்ஸில் கார்த்தி அண்ணா அவர்கள் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காராம். ரோலக்ஸ் விசஸ் டில்லி நம்ம எதிர்பார்த்தது தான் வருது வருது, விலகு விலகு புலிகள் திரையில் வருது அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான இன்னொரு அப்டேட் வேறு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது கார்த்தி அண்ணா அவர்கள் வந்து கிளைமேக்ஸில் வந்து வராரு கங்குவா ஒன்றில். அதே இது கங்குவா டூவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு தரமான ஒரு செய்கை இருக்காங்க. அதை வந்து ஹைப் ஏற்றி விடுற விதமாக கிளைமேக்ஸில் வந்து காட்ட போகிறாங்க அப்படின்னு வேறு லெவலில் நம்ம லைரிக்ஸிஸ்ட் இருக்காங்களே விவேகா, அவங்க வந்து ரிவைவல் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் இருக்கியா, ரோலக்ஸ் விசஸ் டில்லி இருக்கியா இருக்கியா, சூர்யா அண்ட் கார்த்தி சம்பவம் இருக்குது அப்படின்னு விவேகா அவர்கள் வந்து சோசியல் மீடியாவில் இந்த ஒரு நியூஸை வந்து ரிவைவல் பண்ணியிருக்காங்க. ஒரு மந்தையில் இருந்த இரு ஆடுகள் நேரில் சந்திக்கும் போது தெரிக்கும் தேட்ரு அந்த மாதிரி இருக்க போது அக்டோபர் பத்து தாறு மாறு தக்காளி சோறு எங்கள் ஏரியா உள்ளே வராத அந்த மாதிரி சம்பவம் வந்து நடக்க போகுதுங்க. இந்த நியூஸ் வந்து யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிங்கம் சிறுத்தை வேட்டை ஆரம்பம் அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலே கார்த்தி சார் ஃபைனலாக கிளைமேக்ஸில் வந்து வராரு. கங்குவா டூவில் வந்து தெறிக்க விட்றாராம், அந்த மாதிரி இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all in one channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you all.